ரொம்ப அருமையான இடம் இது. இப்போ பேசுகிறான் கோசிகமாணி. மாணின்னு சொன்னால் பிரம்மச்சாரின்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. மாணவ பருவம் எய்தியவன் அர்த்தம். அந்தணர்களிலே படிக்கிறதுக்குன்னு மாணவ பருவம் என்பது சிறு வயதிலிருந்து தொடங்கி நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் வரைக்கும் செல்லுங்கிறான். நாற்பத்தி எட்டு வயது வரைக்கும் கூட அவன் பிரம்மச்சாரியாக இருப்பான். அப்படி பிரம்மச்சாரியாக இருக்கிறவன் சிஷியனாக இருப்பான் ஒரு குருவிட்ட. ஆதலால் மாணி மாணவன். மாணவன்னா நம்ம நினைக்கிற மாதிரி அந்த பத்தாவது வகுப்பு பன்னெண்டாவது வகுப்போடு நம்ம நிறுத்தி கொள்ள வேண்டியதில்லை. அந்த உருவத்திலும் இருக்கின்றவன் மாணவன்தான். நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகி இருக்கக்கூடியவனும் மாணிதான். பிரமம் பிரசாபத்தியம் ஆரிடம் தெய்வம் என்று நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எட்டு வகை மனத்திலே இந்த பிரமம் என்று சொல்லப்படுகிறது. நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் பிரம்மச்சரியம் காத்து மாணவமாக இருக்கக்கூடிய அவனுக்கு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுத்தார். இப்போ வந்திருக்கிற இந்த கௌசிகன் இருக்கின்றானே, இவன் ஏறக்குறைய வயதானவன் தான். அவன் தான் இப்போ இவனுக்கிட்ட இந்த செய்தியை சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா, இருநிதி கிழவனும் பெருமனை கிடத்தியும் அருமணி இழந்த நாகம் போன்றதும் இன்னுயிர் இழந்த யாக்கை என்ன துண்ணிய சுற்றம் துயர்கடல் வீழ்ந்ததும் ஏவலாளர் யாங்கனும் சென்று கோவலர் தேடி கொணர்கணப் பெயர்த்ததும் பெருமகன் ஏவல் அல்லது யாங்கனும் அரசே தஞ்சம் என்று அருங்கான் அடைந்த அருந்திரள் புரிந்த அயோத்தி போல பெரும்பெயர் மூதூர் பெரும்பேது உற்றதும் வசந்த மாலை வாய் மாதவி கேட்டு வசந்தமேனியல் படர்நோய் உற்று நெடுநிலை மாடத்து இடைநிலைத்து இடைநலத்து ஆங்கோர் படையமை சேக்கை பள்ளியுள் வீழ்த்ததும் வீழ்துயிருற்றோல் விழுமம் கேட்டு தாழ் துயரீதி தான் சென்று இருந்ததும் இருந்துயர் உற்றோள் இணையடி தொழுது வருந்துயர் நீக்கு என மலர்க்கையின் எழுதி கண்மணி அணையாருக்கு காட்டுக என்றே மண்ணுடை முழங்கள் மாதவி இருந்ததும் ஈத்த ஓலை கொண்டு இடைநெறி திரிந்து தீத்திரம் புரிந்தோன் சென்ற தேயமும் வழிமருங்கு இருந்து மாசர உரைத்தாங்கு அடிவுடை உள்ளத்து ஆரஞர் ஆட்டி போதவிழ் புரிகுழல் பூங்கொடி நங்கை மாதவி ஓலை மலர்க்கையின் நீட்ட.
இப்போ படிச்சுட்டேன். இவன் என்ன சொல்கிறான் இந்த கோசிகமானி, நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் வந்த உடனேயே அப்பொழுதே நீங்கள் இருவரும் அந்த அரண்மனையிலே இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்து போய்விட்டது. அப்போ எப்படி இருக்கும் உங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும்? இருநிதி கிழவனும் பெருமனை கிழத்தியும். இந்த இருநிதி கிழவன் என்பதை மங்கள வாழ்த்து பாடலிலே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கோவலனை அறிமுகப்படுத்துகின்ற இளங்கோவடிகள் இவன் யாருடைய மகன் என்று சொல்லும் பொழுது, பெருநிலம் முழுதாலும் பெருமகன் தலை வைத்த இருநிதி கிழவனோ, அப்படி பெருநிலம் முழுதாலும் பெருமகன் தலை வைத்த இருநிதி கிழவன், அந்த இருநிதிக்கு உரிய குடி அது உயர்ந்தோங்கு செல்வத்தான். நான் கூட விளையாட்டா இதை புரியும்படியாக சொல்லுவது, அரசனே கடன் வாங்குகின்ற அளவுக்கு செல்வம் உடையவன்கிறது. இருநிதினா சங்கநிதி பதுமநிதி, சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து விண்ணாள தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போமெல்லோம் அப்படிங்கிறது அப்பர் திருவாக்கு. சங்கநிதி பதுமநிதி என்பது அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அளவைகள். பணத்துக்கு இப்போ வந்து லட்சாதிபதி, கோடீஸ்வரன், பில்லியன், ட்ரில்லியன், மில்லியன் எல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதுபோல் அந்த சங்கம் என்பது ஒரு அளவு, பதுமம் என்பது ஒரு அளவு. இந்த சங்கநிதி பதுமதின்னா மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், அதை தான் இருநிதி கிழவன்னு சொல்கிறது. அந்த செல்வந்தனுடைய புள்ளேன்னு அங்கே அறிமுகப்படுத்தினார் நமக்கு. வருநிதி பிறர்க்கார்த்து மாசாத்துவான், அப்படி வருகின்ற செல்வத்தையெல்லாம் நன்கொடையாக அருமையாக பிறருக்கு கொடுத்து மகிழுகின்ற மாசாத்துவான், அவனுடைய புள்ள கோவலன்னு அறிமுகப்படுத்தினார் மங்கள வாழ்த்து பாடலிலே. அதைத்தான் இங்கே கோசிகமானி என்ன சொல்கிறான்னா, இருநிதி கிழவனும் பெருமனை கிழத்தியும், உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் அருமணி இழந்த நாகம் போன்றதும். இதெல்லாம் அந்த புராணங்களிலே சொல்லுவார்கள். நாகரத்தினம் அப்படின்னு கூட நம்ம பேர் வைக்கிறோம். அதாவது முற்றிய நாகத்தினுடைய அந்த நஞ்சு வைரமாக மாறிவிடும் என்பது ஒரு கதை. அதெல்லாம் சும்மா காதுக்கு இனிமையான செய்திகள், அதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை. அந்த நாகம் அந்த அந்த மணியை உமிழ்ந்து அதனுடைய ஒளியிலே இரவிலே இறை தேடுமா.
அப்புறம் அந்த மணியை எடுத்து தன்னுடைய வாயில அது அடக்கி கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அருமணி இழந்த நாகம். இப்போ நாகத்துக்கு முக்கியம் எது? அந்த மணி, வைரம். அது வைரம் வெள்ளையாக இருக்கும், இது மணி என்று சொன்னால் மாணிக்கம் கொஞ்சம் அப்படியே மிக உயர்ந்த மணி. அது நாகரத்தனம், நாகமணி. அது உமிழ்ந்து இறை தேடி போய் திரும்பி வந்து அந்த மணியை காணாமல் போனால் அந்த நாகம் எத்தகைய வருத்தத்தை கொள்ளும். அப்படி அருமணி இழந்த நாகம் போன்றதும், இன்னுயிரிழந்த யாக்கை என்ன துண்ணிய சுற்றம் துயர்கடல் விழுந்ததும். உங்கள் அப்பாவும் அம்மாவும் எப்படின்னா, நாகப்பாம்பு தன்னுடைய மணியை இழந்து எத்தகைய துன்பத்தை எய்துமோ அத்தகைய துன்பத்தை எய்திருந்தார்கள். உங்கள் சுற்றத்தார்கள் எப்படி தெரியுமா இருந்தார்கள்? இன்னுயிரிழந்த யாக்கை என்ன துண்ணிய சுற்றம் துயர்கடல் விழுந்ததும். உயிர் போன ஒரு சடலம் போல அவங்க இயங்குனாங்களே ஒழிய உங்கள் சுற்றத்தார். ஆனால் அவங்கள்ட்ட உயிர் இல்லை. என்ன, நீங்கள் தான் அவங்களுக்கு உயிர். உயிர் புறப்பட்டு இங்கே வந்துச்சு, அவங்க உழல்னான உயிர் இல்லாமல் உடம்பு உழவுவது போல உங்கள் சுற்றத்தார்கள் வருத்தப்பட்டார்கள். இன்னுயிரிழந்த யாக்கை என்ன துண்ணிய சுத்தம் துயர்கடல் விழுந்ததும். உடனே உங்கள் அப்பாவும் உங்கள் மாமனாரும் எல்லாரும் கூடி ஏவலாளர் யாங்கனும் சென்று கோவலர் தேடி குணக என பெயர்த்தனம். என்ன ரெண்டு பேருக்கு என்ன ஆட்களுக்கா பஞ்சம், அரும் செல்வத்துக்கா பஞ்சம்? ஏவலாளர்களை கூப்பிட்டார்கள். நூற்றுக்கணக்கான ஏவலாளர்களை அழைத்தார்கள். யாங்கனும் சென்று எட்டு திசையும் சென்று கோவலர் தேடி கொணர்க என பெயர்த்ததும், கோவலரை கொண்டு வந்து தேடி கொண்டு வாருங்கள் என்று அவர்கள் அனுப்பியதும், இந்த செய்தியெல்லாம் இந்த கௌசிகன், இந்த கௌசிகமானி கோவலன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். இவன் வந்த பிற்பாடு அங்கே நடந்த நிகழ்ச்சிகளை அவன் சொல்லுகிறான். சரி, இதாவது அப்பா அம்மா சுற்றம், மாமனார் மாமியார் அவர்கள் ஏவலாளரை பல திக்குகளும் சென்று கோவலனை கொணர்க என்று ஆட்களை அனுப்பியது. சரி, ஆனால் அந்த நகர மக்கள்